அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையிலான மோதல் மீண்டும் உச்சமடைந்துள்ளது. கிஸ்புல்லாக்கள் தங்களுடைய செய்தி தொடர்பாளருடைய படுகொலைக்கு பதிலடியாக மிக பெரும் தாக்குதலை டெல் அவிவ் மற்றும் பல்வேறுபட்ட நகரங்களில் நடத்தியிருக்கின்றார்கள். ஜெருசலேமில் மிக பழமை வாய்ந்த மசூதியை இஸ்ரேலிய இராணுவத்தினர் இடித்து தரைமட்டமாக்கி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த சில நாட்களாகவே இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் ஹமாஸினுடைய அல்கசாம் போராளிகளுக்கும் இடையிலான மோதல் அதிகரித்திருக்கின்றது. குறிப்பாக நேற்றைய தினம், நேற்று முன்தினம் தொடர்ச்சியாக நடைபெற்ற தாக்குதலில் ஒன்பதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டார்கள். குறிப்பாக ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட இஸ்ரேல் இராணுவத்தினரை குறிவைத்து பெய்ட் லாகியாவில் மிக கடுமையான மோதல் நேற்றைய தினம் ஏற்பட்டது. ஜீரோ டிஸ்டன்ஸ், அதாவது பூச்சிய தூரத்தில் மிக அருகாமையில் இருந்து இஸ்ரேல் இராணுவமும் ஹமாஸ் படைகளும் நேருக்கு நேர் துப்பாக்கி சண்டை செய்திருக்கின்றார்கள். இந்த சண்டையில் ஐந்து இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக கடந்த ஒரு வார காலத்தில் மட்டும் தாம் நடத்திய தாக்குதலில் பதினான்கு இஸ்ரேலிய இராணுவத்தினர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பலர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை தற்பொழுது ஹமாஸ் அமைப்பினர் விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் இராணுவம் பல்வேறுபட்ட பகுதிகளில் தொடர்ச்சியான இழப்புகளை காசாவில் சந்தித்திருப்பதாக இஸ்ரேலின் உடைய ஊடகங்களும் தற்போது செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய அல் மச்மா தெரு மற்றும் அல் ஹாஷிப் சுற்றுப்புறங்களிலும் இஸ்ரேல் படைகளுக்கும் குறிப்பாக ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையில் மிக கடுமையான சண்டை நடைபெற்றிருக்கின்றது. அடுத்து கெப்ரோனில் நான்கு பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் இராணுவம் கைது செய்திருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் மிக பெரிய அளவிலான தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டதாகவும், குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் என பலரும் மிக கடுமையான விசாரணைக்குட்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் மூன்று இளைஞர்களையும் ஒரு வயதான நபர் உட்பட நான்கு பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் இராணுவம் கைது செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அரூப் முகாமில் மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டதாகவும், ஒருவர் மேற்கில் இருக்கக்கூடிய இத்னா நகரத்திலிருந்து கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் இரவு முழுவதும் மேற்கு கரையில் மிகப்பெரிய தேடுதல் நடவடிக்கைகள், சுற்றி வளைப்புகள் இஸ்ரேல் இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் அங்கிருக்கும் மக்கள் பதற்ற நிலை அடைந்தார்கள் என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அதே போல காசாவில் இருக்கக்கூடிய மசூதிகளை, பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய கட்டிடங்களை, வை வைத்தியசாலைகளை தொடர்ச்சியாக அழித்திருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவம் தற்பொழுது ஜெருசலேமிலும் நடத்தியிருக்கக்கூடிய சம்பவம் பாலஸ்தீனர்கள் மத்தியில் மிக பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக ஜெருசலேமில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த ஏறக்குறைய இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட ஜபல் முக்பர் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அல் ஷியா மசூதியை புல்டோசர் மூலமாக இடித்து அழித்திருக்கின்றது இஸ்ரேலிய இராணுவம் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் அப்பகுதியை தாக்கி மசூதியை சுற்றி வளைத்து இஸ்ரேல் அரசாங்கம் இடிப்பு உத்தரவை பிறப்பித்து அதை இடிக்க தொடங்கியது என்று பாலஸ்தீன வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அல் ஜசீரா ஊடக சேவைகளும் இந்த செய்திகளை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக புல்டோசர் மசூதியை இடிக்கக்கூடிய காட்சிகளை அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அங்கு பதிவுகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இருபத்தி மூன்று வருடங்களாக அந்த இடத்தில் இருந்த மசூதி, பொதுமக்கள் தொழுகை நடத்தி இருக்கக்கூடிய மசூதியை திடீரென தற்பொழுது உத்தரவை பிறப்பித்து இடித்து தரைமட்டமாக்குவதெல்லாம் எவ்வளவு பாலஸ்தீனர்களுக்கு எதிரான சம்பவங்களை செய்வது மட்டுமல்ல, அவர்களுடைய மத கலாச்சார அடையாளங்களையும் அளிப்பதிலும் இஸ்ரேல் எவ்வளவு தீவிரமாக இருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. இதற்கு பலரும் கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அரபுலக நாடுகளின் கண்டனங்கள் அனைத்தும் வெறும் கண்டனங்களாக இருக்கின்றதே தவிர அவர்கள் இந்த பாலஸ்தீனர்களுக்காக களத்தில் இறங்கி எதுவும் செய்வதாக தெரியவில்லை. கண்டனங்களை போதுமான அளவுக்கு விடுத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் சமாதான உடன்படிக்கை கொண்டு வருவதற்காக, அதாவது போர் நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்துவதற்காக ஹமாஸ் அமைப்பினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் குறிப்பாக மத்தியஸ்தராக செயற்பட்டு வந்த கத்தார் திடீரென மத்தியஸ்த நிலையிலிருந்து வெளியேறி இருந்தார்கள். குறிப்பாக இஸ்ரேலும் சரி ஹமாஸும் சரி இந்த சமாதான உடன்படிக்கைக்கு ஆர்வமாக இல்லை என தெரிவித்து கத்தார் தங்களுடைய மத்தியஸ்த நிலையிலிருந்து வெளியேறி இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கத்தார் ஒரு வருட காலமாக இந்த போர் ஆரம்பமான காலத்திலிருந்தே இந்த சண்டையை நிறுத்துவதற்கு பலதரப்பட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். கத்தார் தலைநகர் டோகாவிலாக இருக்கலாம், எகிப்தினுடைய தலைநகர் கைரோவிலாக இருக்கலாம். மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் அங்கு நடைபெற்றிருந்தன. பல பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வேண்டுமென்று இந்த பேச்சுவார்த்தைகளை குழப்பி அடித்து இந்த ஒப்பந்தம் ஒன்று ஏற்படக்கூடாது என்பதாக செயற்பட்டார் என பணைய கைதிகளின் உறவினர்களை தற்போது குற்றச்சாட்டுகளை முன்வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏனெனில் இந்த போர் நடைபெற்றுக் கொண்டு இருந்தால் மட்டுமே நெதன்யாகு தன்னுடைய அரசியல் கதிரையை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அவர் மீது ஏற்கனவே பல ஊழல் குற்றச்சாட்டுகள், மோசடி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இந்த போரை நிறுத்தாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் காரணமாக கத்தார் வெளியேறி இருந்தாலும் கத்தார் வெளியேறிமைக்கு ஹமாஸ் தான் காரணம் என இஸ்ரேல் பந்தை மற்ற பக்கத்தில் வீசியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தற்போது கத்தார் ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான பேச்சுவார்த்தையில் வெளியேறிய சூழ்நிலையில் துருக்கியின் உடைய முக்கியஸ்தர்களை ஹமாஸினுடைய தலைவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்திருப்பதுடன் ஹமாஸ் தலைவர்களுடன் நீங்கள் வழக்கம் போல மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை இனி செய்ய முடியாது என்ற பாணியில் ஒரு மிரட்டல் பாணியில் வாஷிங்டன் துருக்கிக்கு செய்தி அனுப்பியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதிலும் துருக்கி தங்களுடைய நிலைப்பாட்டில் மாற்றமில்லை எனவும் கத்தார் விட்ட பணியை தாங்கள் செய்யப்போகின்றோம் என்ற வகையில் தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கிடையில் இஸ்ரேலினுடைய உளவுத்துறை ஷின்பெட்டினுடைய தலைவர் வார இறுதியில் துருக்கிக்கு சென்று காசா பேச்சுவார்த்தையில் கத்தாரினுடைய பங்கை நீங்கள் ஏற்று செய்ய வேண்டும் எனவும், குறிப்பாக ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் இடையிலான பணைய கைதிகள் விடுதலை, போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து துருக்கி உதவி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் அவர்கள் விடுத்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. துருக்கி இஸ்ரேலுடனான அனைத்து ராஜதந்திர உறவுகளையும் துண்டித்திருப்பதாக அறிவித்துள்ள சூழ்நிலையில் துருக்கிக்கு ஷின்பெட்டினுடைய தலைவர் சென்று பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து பெய்ரூட்டில் இன்றைய தினமும் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவிலான வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். லெபனானுடைய பிரதமர் மிகாட்டியின் அலுவலகம் மற்றும் ஐநா அமைதிப்படைகள் நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய இடம், ஐநாவின் உடைய தொண்டு நிறுவனங்கள் அமைந்திருக்கக்கூடிய பல தூதரகங்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு அருகாமையில் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐந்தாவது வான்வழி தாக்குதலாக இது கருதப்படுகின்றது. இதில் நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், இருபத்தி ஒரு பேரை காயமடைந்திருக்கின்றார்கள். இதில் எட்டு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை ஹிஸ்புல்லாக்களையும் ஹிஸ்புல்லாக்களினுடைய நிலைகளையும் அவர்களுடைய ஏவுகணை தளங்களையும் ஆயுத கிடங்குகளையும் தாக்குவதாக சொல்லிக் கொண்டிருந்த இஸ்ரேல் தற்பொழுது லெபனானினுடைய பிரதமர் மிகாட்டியின் அலுவலகத்துக்கு அருகிலேயே, லெபனானின் மிக முக்கியமான தூதரக அதிகாரிகள் வசிக்கும் இடத்திலேயே தாக்குதல்களை ஆரம்பித்திருப்பது இஸ்ரேல் தங்களுடைய தாக்குதல் ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிரானது என்பதற்கப்பால் லெபனானுக்கு எதிரான ஒரு தாக்குதலை தற்போது முழுமையாக ஆரம்பித்து விட்டார்களா என்ற மிகப்பெரிய கேள்விகளை தற்போது ஏற்படுத்தி இருக்கின்றது. பெய்ரூட்டில் இவ்வாறான தாக்குதல்கள் இஸ்ரேல் மேற்கொண்டிருக்கும் சம நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களும் மத்திய இஸ்ரேல் நோக்கியும் டெல் அவிவ் நோக்கியும் மிகப்பெரிய அளவிலான டிராக்கர் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். பினே பரக் மற்றும் ரமட்கான் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. டெல் அவிவில் இருக்கக்கூடிய ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், ஒரு வணிக வளாகம் தீப்பற்றி எரிந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. பல ஏவுகணை தாக்குதல்களின் விளைவாக இரண்டு பேர், ஒரு பெண் உட்பட இரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பத்தொன்பது பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். சில டிராக்கெட்டுகளை, ஏவுகணைகளை தாம் இடைமறித்து அழித்து விட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட பல டிராக்கெட்டுகள் கலிலி பிரதேசம், கிரியாத் சோம்னா பிரதேசம், டெல் அவிவ் பிரதேசம், மத்திய இஸ்ரேல் போன்ற பல இடங்களில் வீழ்ந்து வெடித்து சேதங்களை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில ஏவுகணைகள் இராணுவ நிலைகளையும் பல ஏவுகணைகள் சிவில் உட்கட்டுமானங்களையும் சேதப்படுத்தி இருக்கின்றன என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் இவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்க ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு இயக்கமும் மிக கடுமையான ட்ரோன் தாக்குதலை தெற்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ரேடார் தளங்கள், ஏவுகணை நிலையங்களை நோக்கி நடத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். காசா மற்றும் லெபனான் மக்களுக்கு ஒற்றுமையாக அல்லது அவர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலுக்கு பதிலடியாக தாம் இந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஈராக் எதிர்ப்பு இயக்கம் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். முன்பை போல அவர்களுடைய ட்ரோன்களை அதிக அளவில் இஸ்ரேலால் இடைமறிக்க முடியவில்லை. ஏனெனில் அதிக மேம்படுத்தப்பட்ட நவீன ட்ரோன்களை தற்போது ஈராக் எதிர்ப்பு இயக்கம் பயன்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஈராக் எதிர்ப்பு இயக்கத்தின் உடைய தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவிலான சேதங்களை தற்போது இஸ்ரேலுக்குள் ஏற்படுத்த தொடங்கி இருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஈராக் அரசிடம் இஸ்ரேல் ஒரு அவசரமான கோரிக்கையை முன்வைக்கின்றார்கள். ஈராக் எதிர்ப்பு இயக்கத்தை நீங்கள் கட்டுப்படுத்தி வையுங்கள், அவர்களுடைய தாக்குதல்கள் எல்லை கடந்து செல்கின்றது, எனவே உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய செயற்படக்கூடிய இயக்கங்கள் மீது கட்டுப்பாடுகளை நீங்கள் தான் மேற்கொள்ள வேண்டும் என ஈராக் அரசிடம் நேரடியாக இஸ்ரேல் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இதுவரை ஈராக் இயக்கத்தினுடைய தாக்குதல்களால் எங்களுக்கு சேதம் ஏற்படவில்லை, அவர்களை நாங்கள் இலகுவில் முறியடித்து விடுவோம், ஈராக் இயக்கங்கள் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல என கூறி வந்த இஸ்ரேல் தற்பொழுது தாக்குதல்கள் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலிடம் நேரடியாக ஈராக் எதிர்ப்பு இயக்கங்களை கட்டுப்படுத்தி வையுங்கள் என்று கூறும் அளவுக்கு ஈராக் எதிர்ப்பு இயக்கத்தினுடைய தாக்குதல்கள் அதிகரித்திருக்கின்றன என்பதைத்தான் நாங்கள் இங்கு தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து மிக முக்கியமான விடயம், ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி குறித்து நேற்றைய பதிவிலும் நாங்கள் தெரிவித்திருந்தோம். குறிப்பாக ஈரானிலிருந்து ஒரு வெளியான செய்தி, அயதுல்லா அல் கமேனி மிகப்பெரிய அளவிலான உடல்நல குறைவுக்குள்ளாகி இருக்கின்றார், அவர் கோமா நிலைக்கு சென்று விட்டார், அவர் செயற்படு நிலையில் இல்லை. அப்படியெல்லாம் மிகப்பெரிய அளவில் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி குறித்த செய்திகள் வெளியான சூழ்நிலையில் எங்கே ஏதாவது ஒரு செய்தி வந்து விடாதா என பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்க ஊடகங்களும் மேற்குலக ஊடகங்களும் இஸ்ரேல் ஊடகங்களும், ஏன் அமெரிக்க இஸ்ரேலுக்கு சார்பான பல தமிழ் ஊடகங்கள் கூட அயதுல்லா அல் கமேனி இறந்து விட்டார், அவருடைய மகன் பொறுப்பேற்றுக் கொள்ளப் போகின்றார், அல் கமேனிக்கு பதிலாக அவர் மீண்டும் மொஜ்தபா அமானி அவர் பொறுப்பேற்றுக் கொள்ளப் போகிறார், அயதுல்லா அல் கமேனி இரண்டாவது மகன் பொறுப்புக்கு வரப்போகின்றார்கள். மிகப்பெரிய அளவில் கதை கட்டுரைகளை வரைந்து விட்டார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த கருத்துக்கள் ஊகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அயதுல்லா அல் கமேனி நேரடியாக லெபனானுக்கான ஈரான் தூதுவரை சந்தித்திருக்கக்கூடிய புகைப்படங்களை சந்தித்த பின்னர் தன்னுடைய ட்விட்டர் பதிவில் வெளியிட்டிருக்கின்றார். இது நிச்சயமாக அயதுல்லா அல் கமேனி நலத்துடன் தான் இருக்கின்றார், இவர்கள் கூறியது முழுமையாக இட்டுக்கட்டிய பொய்கள், ஈரானை சங்கடப்படுத்துவதற்கு அல்லது ஈரானுக்குள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்ட ஒரு புரபகண்டா என்று சொல்லுவார்கள். நிகழ்ச்சி நிரலில் இந்த செய்தி பரப்பப்பட்டிருக்கின்றன என மேற்குலக இஸ்ரேலிய ஊடகங்களின் முகத்திரை கிழிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் அல் கமேனி சந்தித்திருக்கக்கூடிய அந்த தலைவர் குறிப்பாக அமானி, இவரை அறிந்திருக்கின்றோம், லெபனானுக்கான ஈரானிய தூதுவர், ஹிஸ்புல்லா தளபதிகள் மீது இஸ்ரேல் நடத்திய பேஜர் தாக்குதலில் மிகப்பெரிய அளவில் காயமடைந்திருந்தார். அவருடைய இரண்டு கண்களிலும் மிகப்பெரிய அளவில் காயம் ஏற்பட்டது. அதில் அவர் அயதுல்லா அல் கமேனியிடம் கூறுகின்றார், என்னுடைய ஒரு கண் பார்வை சரியாக தற்போது வேலை செய்ய தொடங்கி இருக்கின்றது, மற்ற கண்ணும் படிப்படியாக குணமடைந்து வருகின்றது என கூறியிருக்கின்றார். இவருக்கு கண் டிரான்ஸ்பிளான்ட் என்று சொல்லக்கூடிய மாற்று சிகிச்சை செய்யப்பட்டு ஒரு கண் பொருத்தப்பட்டதான செய்திகள் கூட வெளியான சூழ்நிலையில் அவர் இறந்து விட்டார், அவர் மிக மோசமான நிலையில் இருக்கின்றார் என்றெல்லாம் அப்போது செய்திகள் வெளியாக இருந்தன. அவர் நேரடியாக அயதுல்லா அல் கமேனியை சந்தித்து அல் கமேனி தொடர்பான செய்திகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த விடயமும் தற்போது நடைபெற்றிருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவின் உடைய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அணுசக்தி கோட்பாட்டை அங்கீகரித்து எந்த நேரத்திலும் ரஷ்யாவின் முக்கிய இராணுவ ஆவணங்களின்படி அணுவாயுத தாக்குதலை நடத்துவதற்கு சுலபமாக கோட்பாட்டு முறையை மாற்றியமைத்திருப்பதாக புடின் அறிவித்திருக்கின்றார். ஏற்கனவே அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் தன்னுடைய இறுதி காலத்தில் தான் செல்ல இருக்கும் நேரத்தில், அதாவது போகும்போது கொளுத்தி போட்டுவிட்டு போவதென்று சொல்வார்கள், அவருடைய பதவி இன்னும் ஒரு மாத காலத்தில் முடிவடைந்து புதிய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொள்ள இருக்கும் சூழ்நிலையில் இதுவரை தங்களுடைய நீண்ட தூர ஆயுதங்கள் இவற்றையும் அமெரிக்கா கொடுத்த ஆயுதங்களை ரஷ்யாவுக்குள் பயன்படுத்தக்கூடாது என்று கூறி வந்த ஜோ பைடன், ஆனால் தான் செல்ல இருக்கும் நேரத்தில் நீங்கள் எந்த ஏவுகணைகளையும் நீங்கள் ரஷ்யாவுக்குள்ளும் பயன்படுத்த முடியும் என்ற அனுமதியை வழங்கி இருக்கின்றமை மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கின்றது. அவ்வாறு ரஷ்யாவுக்குள் அமெரிக்காவின் நீண்ட தூர ஏவுகணைகள் ஏடிஜிஎம்எஸ்கள் பயன்படுத்தப்பட்டால் அது நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான பதற்றத்தையும் போரை ஏற்படுத்தும் என பலரும் குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தான் அணுவாயுத சட்டங்களிலும் கோட்பாடுகளிலும் அவசர திருத்தங்களை ரஷ்யா கொண்டு வந்திருப்பதால் ஒருவேளை உக்ரைன் மிக மோசமான தாக்குதல்களை ரஷ்யாவுக்குள் நடத்தினால் நிச்சயமாக ரஷ்யா அணுவாயுத தாக்குதலை பதிலுக்கு நடத்தும் என்பதை போல அவசர அவசரமாக அணுவாயுத கோட்பாடு திருத்தி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அணுவாயுதங்கள் சார்ந்த சட்டங்களில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அணுவாயுத படையணியை எந்த நேரத்திலும் தயார் நிலையில் இருக்குமாறு புடின் நேரடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். இவையெல்லாம் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்குள் ரஷ்யாவில் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக ஜோ பைடன் நீண்ட தூர ஆயுதங்களை கொண்டு உக்ரைன் ரஷ்யா மீது தாக்குதலை நடத்தலாம் என கூறி நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அணு ஆயுதங்கள் சார்ந்து பல விடயங்கள் நடைபெற்றிருப்பதால் நிச்சயமாக ஒருவேளை உக்ரைன் கடுமையான தாக்குதலை அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யாவுக்குள் மேற்கொண்டால் ரஷ்யா அணுவாயுத தாக்குதலை மேற்கொள்ளலாம் என்பதுதான் இன்று உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய போரியல் வல்லுநர்களின் கருத்தாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ரஷ்யா முழுவதும் மொபைல் வெடிகுண்டு தங்குமிடங்களை உடனடியாக தொடங்குமாறு ரஷ்யா அறிவித்திருக்கின்றது. பதுங்கு குழிகளில், அதாவது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் பதுங்கு குழிகளில் ஐம்பது பேருக்கு மேல் தங்கக்கூடிய அளவிலான பதுங்கு குழிகளை அமைக்குமாறும், ஷெல்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு அறைகளை எவ்வாறு இஸ்ரேலுக்குள் ஹிஸ்புல்லா தாக்குதலினால் அவர்கள் பாதுகாப்பு அறைகளை அமைத்திருக்கின்றார்களோ அதுபோன்று ரஷ்யா முழுவதும் பாதுகாப்பு அறைகளை அமைக்குமாறும் ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஒருவேளை அணுவாயுத போர் நடைபெற்றால், ஏனெனில் உக்ரைன் மீது ரஷ்யா அணுவாயுதத்தை வீசினால் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு ஆதரவான அமெரிக்கா மேற்குலக நேட்டோ நாடுகள் அணுவாயுத தாக்குதலை நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த நிலையில் ஒரு அணுவாயுத போர் ஏற்பட்டால் கதிர்வீச்சிலிருந்து பாதுகாப்பு அளிப்பதற்காக குறிப்பாக அணுவாயுத தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னர் நடத்தக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகள், அதற்கு மக்களுக்கான ஒத்திகைகள், பயிற்சிகளையும் உடனடியாக வழங்குமாறு ரஷ்யா அறிவித்திருக்கின்றமையும் மிகப்பெரிய பதற்றத்தை உக்ரைன் கடந்து ரஷ்யா கடந்து உலகளவில் ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே இந்த ஜோ பைடன் தன்னுடைய இறுதி காலத்தில் செல்வதற்கு இன்னும் ஒரு மாதம் இருக்கின்ற காலத்தில் ஒரு மூன்றாம் உலகப் போரை தொடங்குவதற்குரிய விதையை போட்டுவிட்டு உலகை மிகப்பெரிய அழிவு பாதைக்குள் இட்டு சென்றுவிட்டு தன்னுடைய பதவியை விட்டு விலகி செல்ல இருக்கின்றாரா என்று பலர் இன்று ஜோ பைடன் மீது மிக கடுமையான விமர்சனங்களையும் கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றார்கள். ஜோ பைடன் அனுமதி அளித்தவாறு உக்ரைன் மிக கடுமையான தாக்குதலை ரஷ்யாவிற்கு நடத்தினால் அது நிச்சயமாக ரஷ்யா உக்ரைன் கடந்து உலகளவில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தும் என்பதுதான் தற்போதுள்ள களமுனை யதார்த்தம். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாகி இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.